வணக்கம் நண்பர்களே, எஸ் என் பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இந்த பழமொழியை கேட்டதுமே புதன்கிழமைக்கு ஏதோ ஒரு விசேஷமான சக்தி இருக்குன்னு நமக்கு தோணும் இல்லையா? அப்படி விசேஷமாக பார்க்கப்படும் புதன்கிழமையில் புதன் பகவானை வழிபடுவதன் மூலம் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆனால் ஏன் இந்த நாளுக்கு மட்டும் அப்படி ஒரு சிறப்பு? புதன் பகவானை வழிபட்டால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? வாங்க இந்த வீடியோல விரிவாக பார்க்கலாம். நவகிரகங்களில் புதன் பகவான் புத்திகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது அறிவுக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் அதிபதியானவர் புதன். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியவர் புதன் பகவான். இதன் காரணமாக சூரியனுடைய அருள் புதன் பகவானுக்கு அதிகமாக உள்ளது. நவகிரகங்களில் புதன் பகவானுக்குரிய கிழமையாக புதன்கிழமை சொல்லப்பட்டாலும் இந்த நாளில் நவகிரகங்கள் அனைத்தையும் வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் இஷ்ட தெய்வங்களையும் வழிபடுவது சிறப்பு. புதன் கிரகத்திற்கு அதிதேவதை பெருமாளாவார். இந்த கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் முக்கியம். அறிவின் கடவுளாகவும் கல்வியின் நாயகனாகவும் வியாபாரத்தின் அதிபதியாகவும் விளங்கும் புதன் பகவானை இந்த நாளில் வழிபடுவது பல்வேறு நன்மைகளை தரும். இந்நாளில் தொட்டது துலங்கும் என்பதால் புதிய தொழில் தொடங்குவது, புதியனவற்றை கற்கத் தொடங்குவது, வங்கி தொடர்பான விஷயங்களை தொடங்குவது போன்றவற்றை செய்யலாம். புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம் கன்னி. புதன் பகவானுக்குரிய திசை வடகிழக்கு. புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு. புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. புதன்கிழமையில் பச்சை நிற ஆடை அணிவது புதன் தோஷத்தை போக்கும். இது உங்கள் புதன் கிரகத்தை வலுப்படுத்தி அதன் சுப பலன்களை பெற உதவும். புதன்கிழமையன்று தானம் செய்வதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன தெரியுமா? பசுவுக்கு பசும்புல் தானம் செய்தால் மன நிம்மதியும் உற்சாகமும் கிடைக்கும். பசுவுக்கு பச்சை பயிறு தானம் செய்தால் வருமானம் பெருகி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். பிராமணருக்கு பச்சை பயிறு தானம் செய்தால் பொருளாதார முன்னேற்றம் பெறும். மிக முக்கியமாக திருநங்கைகளுக்கு ஆடை தானம், குறிப்பா பச்சை நிற ஆடைகள் செய்வது நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். திருநங்கைகளை புதன் பகவானின் அம்சமாக கருதுவார்கள். அவர்களுக்கு செய்யும் தானம் புதன் பகவானை நேரடியாக சென்றடையும். புதன் பகவானின் அருளை பெற தினமும் அல்லது புதன்கிழமைகளில் இந்த புதன் காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரசோதயாத். புதன்கிழமையில் புதன் ஓரை மற்றும் புதன் பகவானுக்கான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் வீட்டில் விளக்கேற்றி புதன் பகவானை வழிபடுவதால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். வியாபாரத்தில் இதுவரை இருந்த நஷ்ட நிலை மாறி லாபம் பெருகும். சுபகாரியம் கைகூடும். எடுத்த காரியத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். சந்தான பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும்.
நண்பர்களே, புதன்கிழமையின் இந்த சிறப்புகளை புரிந்து கொண்டு புதன் பகவானை முறையாக வழிபட்டு தான தர்மங்களை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அறிவும் செல்வமும் பெருகும். தோஷங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்ற இந்த வார்த்தையின் ஆழமான அர்த்தம் புதனின் அருளை பெறுவது எவ்வளவு முக்கியம் என்பதைத்தான் காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல்களை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த அருமையான தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேறொரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.